ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு மீண்டும் மின்கட்டண பாக்கி. ரவிச்சந்திரன் அண்ணனுக்கு தெரியும் அந்த இது எவ்வளவு, 8.66 லட்சம் நிலுவையில் இருக்கு. நான் சொல்லலைங்க, பத்திரிகை செய்தி, ஏற்கனவே நம்ம சொன்னோம். இது எதுக்கு கட்டுறாங்க? இந்த சுந்தர் ராகவன் இங்க இருக்காங்க, அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க. மண்ணின் வாசனை, மண்ணின் பெருமையை சொல்வதற்காகத்தானே ஜல்லிக்கட்டு. குலசாமியை கும்பிட்டு, இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு பெட்டியை எடுத்துட்டு வந்து நம்ம ஜல்லிக்கட்டு வாடி வாசல் திறந்து வைப்போம். இது என்னன்னா, அது ஒரு மைதானத்தை கட்டி ஏதோ ஒரு திரைப்படத்துல வந்த மாதிரி அவன் திறந்து வச்சிருக்கிறான். ஒரு நாள் பயன்படுத்துவதற்கு எத்தனை நூறு கோடிகளை செலவழிப்பது? சரி, செலவழிச்சு தொலைஞ்சிங்கல்ல, கரண்ட் பில்லை கட்டணுமா வேணாமா? சண்டாள இப்படி இருந்தீங்கன்னா இந்த அரசு என்ன? நீங்க தானே உங்க அப்பா பேர்ல தானே வச்சிருக்கீங்க. கருணாநிதி பெயரில் இருக்கிற ஏறு தழுவுதல், அலங்காநல்லூரில் இருக்கிற சாலை உள்பட எத்தனை கோடி அவர்கள் செலவழித்திருக்கிறார்கள் என்பதை இங்கே சுட்டி காட்டி இருக்கிறார்கள். 8.66 லட்சம் பாக்கி, கிட்டத்தட்ட 100 கோடி வரை செலவழிச்சிருக்கிறார். 100 கோடி செலவழிச்ச அந்த ஏறு தழுவுதல் கருணாநிதி பேர்ல இருக்கிறதுக்கே கரண்ட் பில்லு கட்டல. உங்க அப்பன் பேர்ல இருக்கிறதுக்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் கரண்ட் பில் கட்ட யோக்கியதை இல்லையே, இந்த நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற போகிறார் என்பதுதான் இந்த சோழவந்தான் தொகுதி மக்களுடைய கேள்வி. இது ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்கட்சி என்கிற அடிப்படையிலே காழ்ப்புணர்ச்சியிலே குற்றச்சாட்டு சொல்லவில்லை, அவதூறு பரப்பவில்லை, உண்மை நிலவரத்தை சொல்றோம். இனிமேல் வேணாலும் தூங்கி கொண்டிருக்கிற அரசு எழுந்துச்சு வேணா போய் கரண்ட் பில் கட்டுங்க. இது ஆதாரத்தோடு சொல்றோம், சும்மா மிகைப்படுத்திலாம் சொல்லல. சோழவந்தான் தொகுதி இல்ல.